வேப்பம்பூ துவையல் அரைக்க போகிறேன். அது எப்படி அரைக்கிறதுன்னு சொல்கிறேன் உங்களுக்கு. வேப்பம்பூ வந்து காஞ்ச பூ, பச்சையாக இருக்கிற பூ எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். நான் போன வருஷத்து பூ இருந்தது கொஞ்சம், அதை எடுத்து வறுத்து வச்சுருக்கிறேன் நான். அதுக்கப்புறம் அதுக்கு என்ன தேவையான பொருள்னால் உளுத்தம்பருப்பு 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, புளி கொஞ்சமாக புளி, அதுக்கப்புறம் வந்து பெருங்காயம், ஒரு 3 காஞ்ச மிளகா, கொஞ்சம் தேங்காய் துண்டு. இதுதான் இதுக்கு தேவையான பொருள். இதெல்லாம் வறுத்து வச்சுட்டேன் நான். உளுத்தம்பருப்பு வந்து வெறும் வாணல்லே நல்லா வறுத்துட்டேன். உளுத்தம்பருப்பு, இந்த மிளகா, புளி, பெருங்காயம், தேங்காய் இது எல்லாமே தனித்தனியாக எண்ணெய் இல்லாமல் வறுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நான் இந்த வேப்பம்பூ அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த வேப்பம்பூ வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் இருக்குது இந்த வேப்பம்பூவில். குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த துவையல் கொடுத்தா வயிற்றுல பூச்சி இருந்தால் கூட அதெல்லாம் வெளியே வந்துடும். நல்லா பசி எடுத்து சாப்பிடுவோம். சாப்பிட்லன்ற குழந்தைங்களுக்கு இந்த துவையல் கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க பசி எடுத்து. இப்போ நான் அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இதை அரைச்சிட்டேன். நம்ம வேப்பம்பூ துவையல் நல்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா இருக்கும். இது சாத்தளவே போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இதுக்கு ஒரு சின்ன தாளிப்பு கொடுத்துடலாம். இதுக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு இதுக்கு ஒரு சின்ன தாளிப்பு தான் கொடுத்துட்டேன். கடுகு போட்டிருக்கோம், உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நான் இந்த தாளிப்பு இதில் போட்டு கலந்துட்டேன் நல்லா. இதாங்க நம்ம வேப்பம்பூ துவையல் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள்.